நீங்கள் அறிந்திருக்க முடியுமா? இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு தமிழர்கள் ரோமா மற்றும் எகிப்து நாடுகளுடன் நேரடி வணிகத் தொடர்புகள் கொண்டிருந்தனர். தமிழ்நாடு உலகளாவிய வர்த்தகத்தின் ஒரு முக்கிய மையமாக இருந்து உணவுப் பொருட்கள், முத்துக்கள், கருப்பு மிளகு, துணிகள் மற்றும் ஆபரணங்கள் ஆகியவற்றை ரோமன் பேரரசிற்கு ஏற்றுமதி செய்தது. இதற்கு பதிலாக தங்கம், திராட்சை சாறு, வைன் மற்றும் புதுமையான பொருட்கள் வாங்கியுள்ளனர். புதுச்சேரி அருகிலுள்ள அரிக்கமேடு என்ற பகுதியில் நடந்த அகழாய்வில் ரோமன் நாணயங்கள், கலசங்கள் மற்றும் பானை மிடப்புகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. ஆச்சரியமாக, தமிழ் வணிகர்கள் மழைக்காற்று வழித்தடங்களை பயன்படுத்தி நேரடியாக எகிப்து பெரெனிகே துறைமுகம் வரை பயணம் செய்து வியாபாரம் செய்துள்ளனர். அங்கு கண்டுபிடிக்கப்பட்ட தமிழ் பிராமி கல்வெட்டுகள் இதை உறுதிப்படுத்துகின்றன. ஆனால் இதைவிட ஆச்சரியமான விஷயம் என்னவென்றால், தமிழ்நாட்டில் ஆயிரக்கணக்கான ரோமன் நாணயங்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன.